திருச்செந்தூரில் திடீரென சுமார் 100 அடி உள்வாங்கி காணப்படும் கடல். பச்சை பாசி படிந்த பாறைகள் வெளியே தெரிகின்றன. நாளை மற்றும் நாளை மறுநாள் பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு கோவிலுக்கு வரும் பக்தர்கள் கடற்கரையில் தங்குவதை தவிர்க்குமாறு தூத்துக்குடி மாவட்ட காவல்துறை சார்பாக அறிவுறுத்தினர். முருகனின் ஆறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக விளங்குகின்றது திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில். இந்த கோவிலுக்கு நாள்தோறும் ஏராளமான பக்தர்கள் வருகை தருகின்றனர். திருவிழா நாட்கள் மற்றும் விடுமுறை தினங்களில் ஏராளமான பக்தர்கள் வருகை தருகின்றனர். இதை தவிர பௌர்ணமி தினங்களில் அதிகளவில் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு பக்தர்கள் வருகை தருகின்றனர். திருச்செந்தூர் கடல் பகுதியில் அமாவாசை பௌர்ணமி தினங்கள் உள்வாங்குவது வழக்கம். இதற்கிடையில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்யும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருந்தது. மேலும் நேற்றைய தினம் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு ரெட் அலர்ட் அறிவிக்கப்பட்டது. இன்று ஆரஞ்சு அலர்ட்டாக மாற்றப்பட்டுள்ளது. இருந்தும் திருச்செந்தூரில் காலை முதல் பலத்த மழை பெய்து வருகின்றது. இதற்கிடையில் திருச்செந்தூர் கடலுக்குள் மழை பெய்து வருகின்றது. இந்த நிலையில் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் முன்புள்ள கடல் மாலையில் சுமார் 100 அடிக்கு உள்வாங்கி காணப்படுகின்றது. திருச்செந்தூர் நாழிக்கிணறு பகுதியில் இருந்து ஐயா கோவில் வரை 500 மீட்டர் தூரத்திற்கு பச்சை படிந்து பாறைகள் வெளியே தெரிகின்றது. கோவில் கடற்கரை பணியாளர்கள் மற்றும் போலீசார் கோவில் முன்புள்ள கடலில் நீராடும் பக்தர்களை பாதுகாப்பாக நீராடும்படி அறிவுறுத்தி வருவதுடன் கண்காணித்தும் வருகின்றனர். மேலும் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு ரெட் அலர்ட் விடப்பட்டு மாவட்டம் முழுவதும் கனமழை பெய்யும் சூழல் உள்ளதால் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் நாளை மற்றும் நாளை மறுநாள் பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு கோவிலுக்கு வரும் பக்தர்கள் கடற்கரையில் தங்குவதை தவிர்க்குமாறு தூத்துக்குடி மாவட்ட காவல்துறை சார்பாக அறிவுறுத்தப்படுகின்றது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.